அனைவருக்கும் வணக்கம். ஆறுமுகன் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாராகி தாயே போற்றி. நம்ம பார்க்க போற பதிவுல ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு நம்பரை பத்தி தான் பார்க்க போறோம். வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமே இல்லாம இருக்கு, ஒரு குண்டுமணி தங்கம் கூட நம்மளால வாங்க முடியல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு தான் இந்த பதிவு. கண்டிப்பா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல நம்ம கிட்ட தங்கம் வரும், நிறைய நிறைய வரும், மேஜிக் மாதிரி நம்ம கிட்ட வரும். கண்டிப்பா நிச்சயமா வரும். நம்பிக்கையோட இதை நம்ம செஞ்சு பார்த்தா நம்மளுக்கு கண்டிப்பா நிச்சயமா ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இன்னமும் வந்து பரம ஏழையா தான் இருக்கேன், இந்த முன்னேற்றமும் என் வாழ்க்கையில இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த நம்பரை இப்படி எழுதி பார்த்தா கண்டிப்பா பலன் கிடைக்கும். வாழ்க்கைக்கு தேவையான பேர், புகழ், பணம், செல்வம் எல்லாத்தையுமே வந்து இந்த நம்பர் நம்மளுக்கு மேஜிக் மாதிரி நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுக்கும். கேட்குறோமோ அது நம்மளுக்கு கண்டிப்பா நிச்சயமா வந்து கொடுக்கும். இப்ப இப்ப வரக்கூடிய எக்ஸாம்ஸ்ல எல்லா மாணவர்களுமே வந்து நல்ல மதிப்பெண் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா இதை நினைச்சு நீங்க பண்ணுங்க. என் பையன் இல்ல என்னோட பொண்ணு இந்த மார்க் எடுக்கணும், இல்ல பசங்களே செய்யலாம். சின்ன வயது முதல் பெரியவர்கள் வரை நம்ம எல்லாருமே வந்து இதை கண்டிப்பா நிச்சயமா செஞ்சு பார்க்கலாம். கை மேல் பலன் கொடுக்கும். ஆஹ் சக்தி வாய்ந்த ஒரு நம்பர். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு கண்டிப்பா உங்களை வந்து சேரும். இது எல்லாருக்குமே ரொம்ப உதவியாகவும் இருக்கும். இப்ப நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுவீங்க, நீட் எக்ஸாம் ட்ரை பண்ணுவீங்க, டென்த்து படிக்கிறீங்க, டுவெல்த்து படிக்கிறீங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு ஜாப் நான் அப்ளை பண்ணியிருக்கேன், அதுல வந்து ரிட்டன் எக்ஸாம் இருக்கு இன்டர்வியூல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதை பண்ணலாம். அந்த எக்ஸாம்ஸும் சரி, அந்த மதிப்பெண்ணும் சரி, நம்ம கண்டிப்பா வந்து நல்ல முறையிலேயே வந்து நம்ம எடுப்போம். எல்லா எக்ஸாம்லயுமே வந்து எல்லா மாணவர்களும் சென்டம் எடுக்கணுன்றது தான் நம்மளுடைய மிகப்பெரிய எண்ணமே நம்மளுக்கு அதுதான். மட்டும் இல்லாம நம்ம எது கேட்டாலுமே நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். என் கணவர் என்னோட பேச்சு கேட்க மாட்டேன்றாருமா, அவரு வந்து ரொம்ப குடிக்கிறாரு, இல்ல அவரு வந்து வந்து வீணா செலவு பண்ணிக்கிட்டே இருக்காரு, இல்ல ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கு, எங்களோட பணம் வந்து விரயமாகிட்டே இருக்கு, நல்ல செலவே நடக்க மாட்டேங்குது, வீட்டுல எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் தங்கவே மாட்டேங்குது, கடன் தீரவே மாட்டேங்குது. நிச்சயமா நம்மளோட கடன் தீரப்போகுதுங்க. அதுக்கான காலம் நம்மளுக்கு வந்துடுச்சு. கண்டிப்பா நம்மளோட பணம் பணம் விரைய ஆக போகிறது இல்லை, நம்மளுக்கு நல்லாவே பலன் கிடைக்கும். இதனால மருத்துவமனைக்கே நாங்க அதிகமா செலவு பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து ஃபுல்லாவே மெடிக்கலுக்கே செலவாகுது. தீராத நோயும் கண்டிப்பா நம்மளுக்கு தீரும். என்ன நோயினே தெரியல, டாக்டருக்கே தெரியலங்க என்ன நோயின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்புறவங்களெல்லாம் நான் கேட்டிருக்கேன். டாக்டருக்கே தெரியல என்ன நோய் ஏது என்னன்னே புரியல. கண்டிப்பா நிச்சயமா நம்மளோட எண்ணம் தான் எல்லாத்துக்குமே காரணம். நம்ம எண்ணத்தை நம்ம மாத்திட்டாலே நம்மளுக்கு எல்லாமே மாறிடும். நம்ம வாழ்க்கையே வந்து சுபிக்ஷமா மாறிடும். அது நம்ம கையில மட்டும்தான் இருக்கு.
நம்ம நினைச்சதை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடிய ஸ்விட்ச் வேர்ட்ஸ் என்னன்னு நம்ம பார்க்கலாம். வேற ஒண்ணுமே இல்லம்மா, ட்ரிபிள் த்ரீ. ட்ரிபிள் த்ரீன்ற அந்த நம்பருக்கு அவ்வளோ ஒரு அற்புத சக்தி வாய்ந்தது. நம்மளுக்கு என்ன தேவையோ, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம கிட்ட ஈர்த்து எடுத்துட்டு வந்து கொடுக்கும். காந்தம் போல எடுத்துட்டு வந்து நம்ம கையில கொடுக்கும். மூணு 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 இந்த நம்பர் மட்டும்தான் நம்ம என்ன கேட்டாலுமே கொடுக்கும். எது கேட்டாலுமே கொடுக்கும். நம்ம என்ன நினைச்சு நம்ம பிரார்த்தனை பண்றோமோ எல்லாமே நம்மளுக்கு நடக்கும். இது எதுல எழுதணும்னு பாத்தீங்களா, ஒரு பூண்டு எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டுல அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருள் தான். பூண்டுக்கும் அவ்வளோ சக்தி இருக்கு. நம்மளுடைய நல்ல நல்ல எண்ணங்களை சீர்படுத்தக்கூடிய சக்தி பூண்டுக்கு இருக்கு. ஒரு அதி சக்தி வாய்ந்த ஒரு பொருள், நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருள். இது எப்ப பண்ணணும், எப்படி பண்ணணும்னு வாங்க பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துக்கணும். நம்ம காலையில மூணு இருபத்தி அஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும் நம்மளுக்கு பிரம்ம முகூர்த்தம் தான். அந்த நேரத்துல எழுந்துட்டு நம்ம குளிக்கணும்னு அவசியம் இல்லை. முகம் கை கால் மட்டும் கழுவிட்டு நேரா பூஜை அறைக்கு போயிடுங்க. இன்கேஸ் நீங்க சுத்தமா இல்லை, நான்வெஜ் சாப்பிட்ருக்க அப்படின்னா பட்சத்துல மட்டும் குளிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா முகம் கை கால் கழுவுனாலே நம்மளுக்கு போதும். பூஜை அறையில போய் உக்காந்துட்டு மனசை ஒருநிலைப்படுத்துங்க. தெளிவா வச்சுக்கோங்க மனசை. நம்மளுக்கு என்ன வேணுமோ, நம்மளுக்கு என்ன நடக்கணும்னு நம்மளுக்கு மனசுல இருக்கோ அதை நல்லா மனசுல நினைச்சிட்டே இருங்க. நினைச்சிட்டு ஒரு பூண்டை எடுத்துக்கோங்க. பிங்க் கலர் ஸ்கெட்ச் பென் எடுத்துக்கோங்க. பூண்டுல ட்ரிபிள் த்ரீன்ற நம்பரை எழுதுங்க. எழுதிட்டு உள்ளங்கையில அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை ஒன்பது முறை சொல்லி பாருங்க. நான் நல்லா படிக்கணும்னா நல்லா படிக்கணும், இல்லை என்னோட கடன் தீரணும் அப்படின்னா கண்டிப்பா தீராத கடனை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இதுல தீரணும். என்னோட கணவர் என்னோட பேச்சு கேட்கவே மாட்டேங்கின்றாரு, நான் என்ன சொன்னாலுமே அவர் அதிகமா செலவு பண்ணிக்கிட்டே இருக்காரு, விரைய செலவுகள் அதிகமா ஆயிட்டே இருக்கு, நம்மளுக்கு சுப செலவுகள் எதுவுமே ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த ட்ரிபிள் த்ரீயோடைய அந்த பூண்டு பரிகாரத்தை நீங்க கண்டிப்பா செஞ்சு பார்க்கலாம். இந்த ட்ரிபிள் த்ரீன்றது வந்து பெருமாளுடைய அதிர்ஷ்டக்குறியா நம்மளுக்கு கருதப்படுது. அதனால கண்டிப்பா நம்மளுக்கு ப பெருமாள்னாலே பண வசியம் வந்து நம்மளுக்கு அதிகமாகும். அதனால இந்த ட்ரிபிள் த்ரீயை நம்ம ஃபாலோ பண்ணும் போது இந்த ட்ரிபிள் த்ரீயை நம்ம ஃபாலோ பண்ணும் போது நம்மளுக்கு எண்ணற்ற நன்மைகள் கண்டிப்பா கிடைக்கும். வீடு, வாகனம், தொழில் முன்னேற்றம், தொழில் ரொம்ப வந்து தடையா இருக்கு, பணமே வரமாட்டேங்குது, எல்லாரும் வந்து கடன் சொல்லியே பொருள் வாங்கிட்டு போறாங்க, திருப்பி அந்த காசை கொடுக்கவே மாட்டேன்றாங்க, பணமே வந்து ரொட்டேட் ஆக மாட்டேங்குதுன்றவங்களுக்கு கூட கண்டிப்பா பணம் நம்மளுக்கு ரொட்டேஷன்ல கையில இருந்துகிட்டே இருக்கும். கையில நிறைய பணம் நம்மளுக்கு தங்கும். கண்டிப்பா கையில பணம் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இதுதானே நம்மளுக்கு வேணும். பணம் கையில இருந்தாலே நம்மளுக்கு போதுமே, நிம்மதியா தூக்கம் வரும், நிம்மதியா இருக்கும் எல்லாமே.
தங்கு தடை இல்லாம நம்மளுக்கு பணம் கண்டிப்பா நம்ம கையில வந்துகிட்டே இருக்கும். ட்ரிபிள் த்ரீ வழிபாடு வந்து ரொம்ப ஈஸியான வழிபாடு தான். நம்ம கண்டிப்பா இதை நம்ம செஞ்சு பார்க்கலாம். கை மேல பலன் கிடைக்கும். ஒன்பதே ஒன்பது முறை தான் நம்ம சொல்ல போறோம். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். யாருக்காச்சும் காசு வேணும், அவசர தேவைக்கு எனக்கு காசு வந்து கையில இல்லை, எனக்கு காசு வேணும்ன்றவங்க கூட இதை நம்ம எழுதி பார்க்கலாம். கண்டிப்பா நிச்சயமா நம்மளுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல பணமும் கிடைக்கும். நினைச்ச வாழ்க்கையும் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். கிடைச்சவங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நன்றி. வாராகி தாயே போற்றி.